vettaiyan படத்தோட படப்பிடிப்புக்காக நேற்று வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் மும்பைக்கு கிளம்பி போயிருந்தாங்க. மும்பைக்கு போன உடனே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தலைவரோட சூப்பரான ஒரு சில ஸ்டில்ஸ் வந்து வெளியாயிருக்கு. அதுலேயும் தலைவர் யார் கூட இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஹைலைட்டே. நம்ம amitabhbachchan அவர்களுடன் தலைவர் வந்து இருக்கும்படியான புகைப்படங்கள் ஒரு மூன்று புகைப்படங்கள் சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. amitabhbachchan அவர்களும் தலைவரும் நீண்ட கால நெருங்கிய நண்பர்கள். தலைவருக்கு amitabhbachchan அவர்கள் குரு அப்படின்னு தலைவர் வந்து நிறைய இடங்களில் சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட குருவை சந்திக்கும் போது அந்த சிஷ்யனோட மனப்பாங்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் தலைவர் வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. தலைவர் செம்ம ஸ்மார்ட்டாக இருக்காருங்க அந்த கோட் சூட்டில். நம்ம amitabhbachchan அவர்களுடன் தலைவர் இருக்கும்படியான இந்த சூப்பரான புகைப்படங்கள் தான் இப்போ சோசியல் மீடியாவையே கலக்கிட்டுருக்கு. vettaiyan படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த படமும் ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை புரியும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிகிட்ருக்காங்க. அமிதாப் பச்சனும் தலைவர் Rajinikanth அவர்களும் முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு மீண்டும் சேர்ந்து சினிமாவில் நடிக்க போகிறாங்க. அந்த படம் தான் வேட்டையன். ஸோ இந்த படத்தோட எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போகுது. இந்த படத்தோட வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இந்த படத்தை வந்து அக்டோபரில் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு லைக்காக அறிவிச்சிருக்காங்க. தலைவரோட ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே செம்ம விருந்து காத்திருக்கு.